தெரிஞ்சிரும். தெரியாம இந்த இடத்த விட்டு நானும் போக மாட்டேன்.
கை முட்டி நாம அடிச்ச அடியில் மைக் ஆஃப் ஆகி விட்டது.
ஆத்தா என் மைக்கு நல்லாதான் இருக்கு.
உம்மள உனக்கு வாயில் வைக்கிறது ஒண்ணு இருந்துச்சுல்ல, எனக்கு இருக்குதா?
நான் கரெக்டா ஆத்தா?
ஆ வந்துருச்சு.
மந்திரம் ஒழுங்கா சொல்ற மாதிரி
நான் படிச்ச பைபிள்ல இப்படிதான் இருந்துச்சு. பைபிள படிப்பாங்க. ஆ புறநானூறு புற ஏதோ ஒண்ணுடா விட்றா. Cream cream ice cream. ரெண்டாவது மந்திரம் தான். அடுத்த மந்திரம் பாரு. ரச கூட்டம் தலையில நாத்த அடிக்குதுடா. வந்துட்டான் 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 வந்துட்டான். இங்க ஒண்ணுக்கு வந்துருச்சா சொல்றேன். அப்படியா? உன் வாக்கு படிக்கும், நீ போய் சொல்ல மாட்ட.
யாரு கொடுத்தது?
ஏய் புள்ள கொடுத்து இருக்கிறான்.
ஆத்தா எங்க ஆத்தா?
இங்கதான் எப்ப இருக்கிறான்?
எங்க
ஓயர் ராமச்சந்திரன் முத டோக்கன் போட்டுக்கிறாரு. பாரு, உன் இடது கை பக்கம் கருப்பு கலர் டி ஷர்ட், கையில செல்லு, கும்பல மாதிரி பேர் புள்ள கொடுத்துவான்.
இடது கை பக்கம் கருப்பு கலர் டி ஷர்ட், செல்லு. ஆத்தா அவர் இல்ல ஆத்தா.
அவங்க அப்பா அம்மா பாத்துக்க, கரகாட்டம் போற பொண்ணுக்கு அவர் தான் புள்ள கொடுக்குறாரு.
ஆத்தா அவர் இல்லத்தா.
பார்த்தேன் பாக்கலையா?
ஆமாத்தா, சைடா ஓர கண்ணுல பார்த்தேன். லைட்டா தூக்கம் கலைஞ்சிச்சு அப்ப பார்த்தேன்.
அம்மா தெளிவா கால் தெரிஞ்சுக்கிற மாதிரி அவன் அவனு என்னன்னா வச்சுக்க, என் இடது கை பக்கம் ஆரஞ்சு மஞ்சள் colour blue colour T shirt,
அவரு இல்ல. இடது கை பக்கம் மஞ்சள் colour blue colour T shirt,
கழுத்துல ஆரஞ்சு கலர் துண்டு.
orange colour துண்டு.
ராகவன்
ஆதவன் ஆதவன் ஆதவன்
ஆதவனா மரண வெடி மரண வெறி மாதவன் மரண குத்து மாதவன் ஐயா அவர்கள் வட்டிகை குறிச்சி அவங்க தான் கொடுத்துருப்பாரு. அவர் இல்லைன்னா வச்சுக்க, பச்சை கலர் சட்டை, நீல கலர் வேட்டி.
அவரு இல்லைனா பச்சை கலர் சட்டை. ஆத்தா அவரு இல்லத்தா.
ஐ
ஆத்தா ஒரு டேஸ்ட் இல்லத்தா உனக்கு, ஒரு டேஸ்ட் இல்லையா உனக்கு?
என்னடி டேஸ்ட்?
ஏய் ஒரு டேஸ்ட் இல்லாம சொல்லாதயா.
ஒன்னு என்னன்னு கேட்டான், போடா புண்டுன்னு கேட்டான்.
எனக்கு டேஸ்ட் இல்லையா டேஸ்ட் இல்லையா?
என்ன ஒன்னு என்னன்னு கேட்டான் அவன், போடா புண்டு.
என்னன்னு கேட்டா?
என்ன என்னென்ன கேட்டா தெரியுமா?
என்னன்னு கேட்டா?
ஒருத்தன் என்ன ஒருத்தன் மறிச்சிருப்பீங்களா?
சாமி மலையேற போது நாட்டார பாவாடையில பார்த்து பார்த்து பாலியல் பலாத்காரம் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ஆத்தா எங்க குறையெல்லாம் தீர்த்து வச்ச.
ஆமா,
அவனுங்க ரெண்டு பேருக்கு ரெண்டு குறை இருக்கு, தீர்த்து வச்சுட்டு போ.
இவனு இந்த மாடு வெட்ட மாட்டானுவா, அந்த மாரி என்னை வெட்ட பாக்குறானு.
ஆமா,
சொல்லுங்க, என்ன குறை?
ரெண்டு பேருக்கு ரெண்டு குறை இருக்குது, தீர்த்து வை.
ஆனா இந்த ஊர்ல அம்மா பேரே குறை ஆறு இருப்பா. எல்லா குரலுக்கும் மூக்கு நீட்டா இருக்கும். இந்த குரல் மூக்க மட்டும் லைட் வெட்டு பாரு அக்கா, இப்படிதான் இருக்கும். அம்மால கோண முக்கு, அம்மால நடுப்பு.
முருகன், சித்தலூரை சேர்ந்த முருகன் எங்கிருந்தாலும் மைதானத்துக்கு வருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அடவெளி நல்லங்க பொய்யருமா மாமா, வளர பிள்ளை யாரு?
யார அடிக்கணும்? அட ஆசை போவாகுமா, ஆவாரம்பூ தேனாகுமா? நீங்க வாய்விட்டு சிரிச்சு புட்டா மாமனுக்கு வயிற்று.